விஜயா கோவத்தோட கத்துறாங்க. இங்க பாருங்க, முத்துக்கும் மீனாக்கும் அவ்வளவு திமிரு. சொந்த டாக்ஸிய அடமான வச்சு அந்த செல்வத்துக்கு கடன் கட்டுறதுக்காக காசு கொடுத்திருக்காங்க. நம்ம கிட்ட மேல ரூம் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் புள்ள மனோஜ் நடுகால்ல வந்து படுத்துக்கிட்டு கிடக்குறான். பாவம் அவன் படிச்சவன், இப்படி வந்து இங்க அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு இருக்கேன், இங்க அம்போன்னு கடந்துகிட்டு இருக்கேன். இதுகளுக்கு கொழுப்பாய் போச்சு, நீங்க கேளுங்க அப்படின்னு விஜயா கோவத்தோட கத்துறாங்க. அண்ணாமலை உடனே, என்ன முத்து அப்படிதான் செஞ்சியா? எதுக்குடா டாக்ஸியை அடமான வச்ச? பா, டாக்ஸிக்கு டியூ அவன் செல்வமே கட்டிடுவான்பா, நீங்க ஒண்ணும் அதுக்கு சங்கட்டப்பட வேணாம். என்கிட்ட காசு இல்லைன்னு நினைச்சேன், இப்போ காசு வந்துருச்சு. அதுக்காக அவனுக்காக வாங்கின கடனை நான் கட்டக்கூடாதுல்லப்பா. அவனே கடனை கட்டிட்டு டாக்ஸியை மீட்டு என்கிட்ட தரட்டும், அந்த பொறுப்பு அவனுக்கு இருக்கணும்ல, அவன் குடும்பத்தையும் சமாளிக்கணும்ல அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா உடனே, மாமா எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு மீனா கால்ல விழுகுறாங்க. என்னம்மா என்ன விஷயம்? ஏய் என்னடி கால்ல விழுகிற சாக்கல ஏதாவது கடனுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்கெல்லாம் ஒன்னும் தேராது, காசு கிசு கேட்டுறாத அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ஐயோ அத்தை, நான் காசு கேட்கறதுக்காக மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கல அப்படின்னு மீனா பேச ஆரம்பிக்கும் போதே முத்து சொல்றாங்க. ஐயோ மீனா, நீ எதுக்கு இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அம்மா எப்பவுமே நம்மள மட்டமா தான் பேசுவாங்க. இதே மனோஜ் எத்தனை இடத்துல எத்தனை லட்சம் கடன் வாங்கினாலும் அவனுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்மள மட்டம் தட்டி மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை கேக்குறாரு, டேய் நீ நிப்பாட்டு, மீனா ஏதோ சொல்ல வந்துச்சு, அத சொல்லட்டுமே. ஆமா மாமா, நான் ஒரு விஷயம் சொல்லதான் வந்தேன். எனக்கு 2-3 இடத்துல பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஃபாரின்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டரும் கிடைச்சிருக்கு. எனக்கு அதுல ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிருக்கு மாமா. இந்த பணத்தை வச்சு டாக்ஸியை மீட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்லி தான் நான் சொன்னேன். ஆனா அவர் தான் சொல்லிட்டாரு, இல்ல அது செல்வமே கட்டிக்கிறட்டும் அப்படின்னு. சரி மேல ரூம் கட்டலாம் அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கு இவர் ஒரு நல்ல யோசனை சொன்னாரு மாமா. நம்ம வீடே இப்ப அடமானத்துல இருக்கு, வீட்டு பத்திரம் பேங்க்ல இருக்கு, வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு இவர் யோசனை சொன்னாருங்க மாமா. என்ன முத்து, மீனா சொல்றது உண்மையா? ஆமாப்பா, வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்துட்டா ஒரு பெரிய கடமை தீந்தா மாதிரி இருக்கும். அம்மா கூட என்னைய அன்னைக்கு திட்டுனாங்க, நீயா அந்த கடனை அடைக்க போற, மனோஜ் மட்டும்தான் பெரிய பிசினஸ் பண்றான், அவன் தான் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான் அப்படின்னு பெருமையா பேசினாங்க அப்படின்னு முத்து சொல்றாங்க. அண்ணாமலையும் நல்ல யோசனை தான், ஏன் நீங்க ரூம் கட்ட வேண்டியதானே? மாமா ரூம் அப்புறமே கட்டிக்கலாம், நாங்க இதே ரூம்ல இருந்துக்கிறோம். அதுக்கு அடுத்தும் இன்னும் 2 ஆர்டர் என்கிட்ட இருக்கு, அதுல வர்ற காசை வச்சு மேல ரூம் கட்டிக்கிருவோம் அப்படின்னு மீனா சொல்லும் போது விஜயாவும் மனோஜும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. மா என்னம்மா? ஏய் நிஜமா சொல்றியா பொய் சொல்றியா? உன்கிட்ட அம்பட்டு பணமா இருக்கு அப்படின்னு விஜயா கோவத்தோட கேக்குறாங்க. ஏ விஜயா, என்ன கேள்வி இது? மீனா கஷ்டப்பட்டு பூக்கட்டி உழைச்சு சம்பாரிச்சிருக்கா, யாரையும் ஏமாத்தல, திருடல, எங்கேயும் கடன் வாங்கல, அப்புறம் என்ன அவ்வளவு சந்தேகமா கேக்குற? சரிடா, நீங்க ரெண்டு பேரும் சொல்ற மாதிரியே வீட்டு பத்திரத்தை பேங்க்ல இருந்து மீட்டிட்டு வந்துருவோம். ஏ விஜயா வா கிளம்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. உடனே விஜயா, ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு விஜயாவும் மனோஜும் அவசரப்பட்டு பதட்டத்தோட கத்துறாங்க. முத்து, மீனா, அண்ணாமலை மூணு பேரும் ஆச்சரியமா ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. ஏன் என்னாச்சு, எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி ஒரே மாதிரி கத்துறீங்க அப்படின்னு. உடனே மனோஜ் வந்து, அப்பா அதெல்லாம் இப்ப எடுக்க வேணாம்ப்பா, இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இவங்க மேல ரூம் கட்டிக்கிட்டு போகட்டும், அப்படி இல்லையா பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் 2 மடங்காக்கி திரும்ப தரேன் அப்படின்னு மனோஜ் கேக்குறான். முத்து உடனே, வேணாம் வேணாம், பணம் எங்ககிட்டயே இருக்கட்டும், நீ ஏன் 1008 கடன் வாங்கி வச்சிருக்கிற? ஆமா பேங்க்ல இருக்க வீட்டு பத்திரத்தை ஏன் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்ற? டேய் சந்தேகமே இல்ல, இப்ப முழுசா எனக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. என்னடா பண்ணுன? பா இந்த ஓடுகாலிய நம்பாதப்பா, இவன் என்னமோ ஒரு கோல்மால் பண்ணிட்டான். பேங்க்ல பணத்தை கட்டிட்டு டாக்குமெண்ட்டை எடுக்கலாம்னு சொன்னா வேணான்னு தடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. அம்மா வேற சும்மாவே இருக்காங்க, கேளுப்பா நீயே அப்படின்னு முத்து அதட்டுறாரு. அண்ணாமலையும் கோவத்தோட எந்திரிச்சு, விஜயா என்ன விஷயம்? மனோஜ் சொல்றத கேட்கும் போது எனக்கே சந்தேகமா இருக்கு. பணம் ரெடியா இருக்கு, முத்து கட்டிட்டு டாக்குமெண்ட்டை எடுத்துடலான்னு சொல்றான். நீ அன்னைக்கு என்ன கேட்ட? முத்துவாலெல்லாம் சம்பாதிக்க முடியுமா, பணத்தை கடனை கட்ட போறானா அப்படின்னு கேட்டில. அவங்க இன்னைக்கு பணத்தை கொண்டு வந்துட்டாங்க. நீ கேட்ட கேள்விக்கு பதில் மாதிரி அவங்க பணம் கையில வச்சிருக்காங்க. பணத்தை பேங்க்ல போய் கட்டுனா வீட்டோட டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வந்துடலாம்ல, ஏன் வேணான்ற? காரணம் என்னன்னு சொல்லு. அன்னைக்கே அந்த பினான்சியர் வந்து நான் செக் தர்றேன், பணத்தை பேங்க்ல கட்டிட்டு வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்து என்கிட்ட கொடுங்கன்னு கேட்டேன். வேணான்னு அவ்வளவு தூரம் தடுத்தோம். நீயும் மனோஜும் சரி சரி நீங்க நான் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக அன்னைக்கு அமைதியா இருந்த, அதுக்கு அடுத்து ஏதாவது செஞ்சிட்டியா விஜயா அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. விஜயா அப்படியே பம்மிக்கிட்டே நிக்கிறாங்க. உடனே முத்து, அப்பா அவங்க பம்முறத பார்த்தா என்னமோ ஆயிடுச்சு போல இருக்குப்பா, என்னமோ நமக்கு தெரியாம ஏதோ விஷயம் செஞ்சிருக்காங்க, விஜயா உண்மைய சொல்லு, எவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அதட்டுறாரு. ஆமாங்க, என்ன இப்ப பினான்சியருக்கு வேற பணம் கட்டணும், இங்கிட்டு பேங்க்குக்கு வேற பணம் கட்டணும், எதுக்காக ரெண்டு பக்கம் கடன் கட்டிக்கிட்டு இருக்கணும்? அதான் பினான்சியர் கொடுத்த செக்கை வாங்கி பேங்க்ல கட்டிட்டு வீட்டு பத்திரத்தை எடுத்து வந்து பினான்சியர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப என்ன நான் பெருசா தப்பு பண்ணிட்டேன்? கடன் ஒரே பக்கம் இருக்கட்டும்னு நினைச்சேன், நம்ம அந்த பினான்சியருக்கு பணம் கட்டினா போதும் தானே அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஏன் விஜயா இப்படி பண்ணுன? நாங்க அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ கேட்காம எதுக்காக இப்படி முடிவெடுத்த?
அதுவும் எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப நான் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்? எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க. இந்த முத்து பைய போய் போய் இந்த பூக்கட்டுற மீனா, எல்லாரும் என்ன கேள்வி கேட்க வந்துட்டீங்க? இந்த வீடு என்னோட வீடு, எங்க அப்பா எனக்காக எழுதி வச்ச வீடு. மனோஜ் கடன்ல இருந்தேன், இப்ப மேற்கொண்டு கொஞ்சம் கடன் இருந்துச்சு, சரி அதுக்கும் பணம் தேவைப்பட்டுச்சு. அப்பதானே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் டிவோர்ஸ் கிடைக்கும். மனோஜ் 7 லட்ச ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கான், அதுவும் அந்த பார்லர் காரியாலதான். அவகிட்ட இருந்து மனோஜை பிரிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. 7 லட்ச ரூபாய் கடனை திருப்பி கொடுத்தாகணும் மனோஜுக்காக. என்ன பண்றது? பினான்சியர்ட்ட தான் பணம் வாங்க போனேன். பினான்சியர் வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுங்கன்னாரு. சரி ஒரே வேலையா இருக்கட்டும்னு அப்படி செஞ்சுட்டேன். இத போய் பெருசா பேசுறீங்க, எல்லாம் இந்த மீனா தான் காரணம். ஏ மீனா ஒன்ன அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, விஜயா இப்ப கூட நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு தோணலையா? இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? இது என் வீடு தானே, என் வீட்டை நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா? நான் அப்படியா மோசமா ஏமாந்துட போறேன்? கரெக்டா மனோஜ் பணத்தை கட்டி வீட்டு பத்திரத்தை மீட்டுருவான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு விஜயா திமிரா பேசுறாங்க. சரி விஜயா, ஓ வீடு ஓ வீடுன்னு பேசுறல்ல, அப்ப இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லல்ல. சரி, நீயே எனக்கு மரியாதை கொடுக்காதப்ப மனோஜ் மரியாதை கொடுப்பான்னு எதிர்பார்க்க முடியாது. அவன்கிட்ட எதுவும் கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இனிமே நான் இந்த வீட்டுல இருக்கிறது சரிப்பட்டு வராது. நான் வீட்டை விட்டு கிளம்புறேன். நீ என்ன அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாம மரியாதை இல்லாமையும் நடத்துற. இனிமே என் பேச்சை கேட்காத உன் கூட நான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. நான் வீட்டை விட்டு வெளியில கிளம்புறேன் அப்படின்னு பைய தூக்கிட்டு அண்ணாமலை கிளம்புறாரு. முத்து மீனாவும் ஏன் அப்பா அப்பா நில்லுப்பா அப்படின்னு முத்து கத்துறாரு. மீனாவும் மாமா நீங்க எங்க போவீங்க? நீங்க எங்க போய் இருப்பீங்க மாமா? அப்பெல்லாம் போவேணாம் மாமா. இல்ல மீனா, இல்ல மீனா. முத்து இனிமே நான் இங்க இருந்தா நல்லா இருக்காதுடா. விஜயா எப்போ எனக்கு தெரியாம வீட்டு பத்திரத்தை அடமானம் வைக்கிற அளவுக்கு போயிட்டாலோ அதுக்கப்புறம் நான் இங்க இருந்தா நல்லா இருக்காது. அவ செஞ்சது தப்புன்னே அவளுக்கு தெரியல. தப்புன்னு தெரியும் போது நம்மளை தேடி அவங்க வருவாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு அண்ணாமலை கிளம்புறாரு. மீனாவும் முத்துவும் பா நீ ஏன் போனதுக்கு அப்புறம் நான் எதுக்குப்பா இங்க இருக்க போறேன், மீனா கிளம்பு வா நாமளும் போலாம் அப்படின்னு மீனாவும் முத்துவும் அண்ணாமலை கூட சேர்ந்தே போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.